வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, யூதர்கள்னால் யார், அவங்க எங்கேருந்து வந்தாங்க, அவங்களுக்குன்னு ஒரு நாடு இருந்ததா? உண்மையிலேயே அவங்களுக்கு நாடு இல்லை, அவங்க ஒரு நாடோடிகள். அவங்க ஒரு நாடோடிகள். அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் திருவள்ளுவரும் கொஞ்சம் பட்டினத்தாரையும் டச் பண்ணிட்டு போகலாம். என்ன அப்போது திருவள்ளுவர் சொல்லுவார், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். தெய்வத்துள் வைக்கப்படும்னா என்ன? வைக்கப்படும் அப்படின்னா இறக்கப்படும் ஒரு பொருள் இருக்குது. நீ பாவ புண்ணியம் பண்ணினா அதுக்கு தகுந்த மாதிரி கீழே வந்து பிறக்கணும். பன்னியாவோ யானையாவோ முதலையாவோ பிறந்தாகணும். அதே திருவள்ளுவர் சொல்லியிருக்கார், யான் எனது செருக்கு அறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகழ், புகுதல் உண்டு வருவதில்லை. அதுதான் மோட்ச உலகம். அதை யார் வந்தா, யார் அனுபவிச்சா, அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லணும்ல. ராமாயணத்தில் வாலி, ராமர் அம்பு போட்டு கொன்னுடுறார். அப்போது அவன் சொல்கிறான், குரங்கு வாலியா சில கேள்விகள் ராமரை பார்த்து கேட்குறான், மனித வாலியா சில கேள்விகள் ராமரை பார்த்து கேட்குறான், தெய்வ வாலியா கேட்குறான். தெய்வ வாலியா ஆனதுக்கப்புறம் தான் வானோருக்கு உயர்ந்த உலகம் புகழ் அப்படின்னு அதான் அடுத்த எபிசோடில் விளக்கமாக சொல்கிறேன். அது மாதிரி பட்டினத்தார் அப்பயே பார்த்தீங்கன்னா நூறு கோடி சொத்து அந்த காலத்திலேயே நானூறு வருஷம் முன்னாடியே தூக்கி தெருவில் போட்டு குப்பைத்தொட்டி பக்கத்தால் வந்துட்டார். யாருக்கும் நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, பட்டினத்தாரை தெரியாது, திருவங்காடு தான் என்ன. அப்போது அவர் சொல்லுவார், காதிருந்த ஊசியும் பாராத காண்டும் கடைவழிக்கு. ஊசி இருந்து அடைச்சி இருந்ததுன்னா எப்படி நூல் உள்ளே போகும்? அந்த ஒரே வரி தான் அவரை வந்து ரோட்டுக்கு கொண்டு வந்து சேர்ந்தனான்னு கணக்கு புள்ள சொத்தெல்லாம் என்ன சாமி போட்டு தூக்கி தெருவில் போடுறான்ட்டார். அதனால் வாழ்க்கை என்பது ரொம்ப சின்னது, ரொம்ப சிறியது. இந்த யூதர்கள் படுத்துகிற பாட்டில் மக்கள் படுற பாடை பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. இந்த யூதர்கள் யாருன்னா, இவனுங்களுக்கு ஒரு தேசமே கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க, இவனுக்கு ஒரு தேசமே கிடையாது. இவனை வந்து ஹிட்லர் பார்த்தீங்கன்னா, இவன் ஆரம்பத்திலே ஹிட்லருக்கு நிறைய தெய்வத்தன்மை இருந்திருக்க மாட்டிருக்கு. இவன் ஒரு கொடுங்கோலன், இவன் ஒரு கொடுங்கோலன் நினச்சி ஒன்றரை லட்சம் பேர் ஹிட்லரை கொலை பண்ணி தள்ளிட்டான். நல்லா கேட்டுங்க, ஒன்றரை லட்சம் பேர் ஹிட்லரை கொலை பண்ணி தள்ளிட்டான். மிஞ்சினது ஒரு ஏழாயிரம் இல்லை எட்டாயிரம் இவன் தான். இவன் எங்கே வரான்? palestine த்துக்கு வரான். பூர்வீக குடிமக்கள் யார் தெரியுமா? அரேபியர்கள். அங்கே பூர்வீக குடிமக்கள் அரேபியர்கள் வந்து கேட்குறான். சரின்னு இருபத்தெட்டாயிரம் அடி சதுர பரப்பளவு, அதாவது தமிழ்நாட்டோட கால்வாசி, கேரளாவில் கூட கேரளாவோட ரொம்ப ரொம்ப சின்னது. இந்த இடத்துல தான் ஏன் முதல்ல வரா, புரியுதா? வந்து குடியேறானுங்க. குடியேறிட்டு ஃபஸ்ட்டு வந்து அது ஒரு பாலைவன தேசம். அதனால் அரேபியர்கள்கிட்ட வந்து பணம் பணத்தை நிறைய கொடுத்து இடத்த எழுதி வாங்குறான். அரேபியர்களுக்கு தெரியல, இதுவே ஒரு பாலைவனம், இந்த இடத்துல வந்து இவ்வளோ காசு கொடுத்து இடத்த வாங்குறானேன்னு பரவாயில்ல பொண்ணாக கொட்டுதேன்னு கையெழுத்து போடு. நல்ல இடத்துல தான் செஞ்சுருக்காங்க. ஏன்னா வறுமை கொடிது கொடிது வறுமை கொடிது. வறுமையில் இருந்தால் பணம் கொடுத்துருக்கான். பணத்தை காட்டி தான் இன்றைக்கே நிறைய பேர் மோசடி பண்ணுறான்ல, பணத்தை காட்டி என்ன டபுளிங் தரேன் ட்ரிபிளிங் தரேன்னு. ஒரு காலமும் நடக்காது. உழைச்சி சம்பாதிக்கிறது மட்டும்தான் ஒட்டும், அதுக்கே பிடுங்கிட்டு போகுது. ஸோ அந்த இதில் வந்து என்ன பண்ணிட்டான், எழுதி கொடுத்து இட இடத்த வாங்க ஆரம்பிச்சிட்டானோ. இது ஒரு பாலைவன தேசங்கனால இவனுங்களால் இங்கே பொழப்பு பண்ண முடியல. யார்? இந்த இஸ்ரேலர்களால், israel மக் israel மக்களால் தொழில் பண்ண முடியல. அதனால் வெளிநாடுகள், அதாவது ஐரோப்பா, அமெரிக்கா, இப்படி எல்லாம் பறந்து விரிஞ்சு போயிட்டான். எல்லா இடத்துக்கும் போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. இவனுங்களுக்கு அந்த மூளை இருக்குமே, கிரிமினல் மூளை இருக்கும்ல. எல்லா இடத்துலையும் போய் சம்பாரிச்சோடனே எல்லா இடத்துலையும் பணத்தோடைய மையப்புள்ளியாக ஆயிட்டான். நல்லா கேட்டுங்க, பணத்தோட மையப்புள்ளியாக ஆயிட்டான். மையப்புள்ளியாக ஆகி எல்லாம் செட்ரேட் ஆயிட்டானுங்க. புரியுதா? அப்போதான் அவனுக்கு ஒரு கனவு வருது, நம்மளை எங்கேயாவது ஹிட்லர் மாரி அடித்து துரத்திட்டா நமக்குன்னு ஒரு தேசம் வேண்டுமே. புரியுதா? நமக்குன்னு ஒரு தேசம் வேண்டுமே. அப்போ தான் அந்த இருபத்தெட்டாயிரம் சதுரடி பரப்பளவு ஏற்கனவே கொடுத்த இடத்துல வீடு கட்ட ஆரம்பிக்கிறானுங்க. அப்பயும் வந்து அரேபியர்கள் அவனை பற்றி தெரிஞ்சிக்கல, அப்பாவியாக தான் இருந்திருக்காங்க. படிப்படியாக வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கான். உலகம் பூரா பணக்காரனாக இருந்திருக்கான். எல்லாம் பணம் போட்டிருக்கான். யூதர்கள் பூரா பணம் போட்டிருக்கான். பணம் போட்டு படிப்படியாக வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கானுங்க. வீடு கட்ட ஆரம்பித்தோடனே அதே அரேபியர்களை தனக்கு அடிமையாக வேலை செய்ய வச்சுக்கிட்டான். பாருங்க, முதலாளியாக இருந்தவங்களை தொழிலாளியாக ஆக்கி அவன் குணம் எப்படி இருக்குன்னு பாருங்க. தன்னுக்கு வந்து அடிமையாக வேலை செய்ய வச்சுக்கிட்டான். அடிமையாக வேலை செய்கிறதோட இல்லை, பணம் கொடுக்காம அவங்கள துன்புறுத்துறது அதெல்லாம் வேலை பண்ணவொடனே அப்போ இவங்களுக்கு எதிர்ப்பு தன்மை அதிகமாகிடுச்சு. இவங்களுக்கு அவங்களுக்கு சண்டை வந்துருச்சு. சண்டையில் ஜெயிக்க முடியல. ஏன்? அரேபிகள்கிட்ட இல்லை, இவன் மறைமுகமாக ஆயுதங்களை அந்த காலத்திலே பதுக்கி வச்சுருக்கான். துப்பாக்கி இதை அந்த மாதிரி ஐட்டங்களை அந்த காலத்திலே பதுக்கி வச்சு அவனால் சண்டை போட முடியல. அதனால் இவங்க விட்டுட்டாங்க. இவர்கள் விட்டதுனால மொதோ மொதோ தேசத்தை கட்டி அமைக்க யூத இன தலைவர் அவன் யாருன்னா டியோடர். டியோடர் தான் முதல் தலைவர். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு யூத தேசத்தை கட்டி அமைக்கிறானுங்க. அவன் தனக்குன்னு ஒரு தேசம் வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு யூத தேசத்தை கட்டி அமைக்கிறானுங்க. அப்போது இஸ்ரேலுக்கும் அந்த அதாவது யூத இனத்துக்கும் அரேபியர்களுக்கும் சண்டை நடக்குது. இவனை கட்டி அமைச்ச உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு வரை சண்டை நடந்துட்டுருக்கு. ஆனால் இவனை மறைமுகமாக பதுக்கி வைட்ட முன்னாடியே சொன்ன இல்லையா, அந்த ஆயுதத்தால் அவங்கள வென்றுடுறாங்க. இந்த நேரம் பார்த்து இரண்டாம் உலகப் போர் வருது. இது நல்லா கவனிங்க. இந்த நேரத்தில் இரண்டாம் உலகப் போர் வருது. பிரிட்டனுக்கு நாங்கள் உதவி பண்ணுறோம். எப்படி யூதர்கள் பிரிட்டனுக்கு நாங்கள் உதவி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி உதவி பண்ணால் நீங்கள் இஸ்ரேலுங்கிற ஒரு தேசத்தை கட்டி அமைக்கிறதுக்கு எங்களுக்கு உதவி பண்ணணும்னு சொல்லிட்டான். இவன் நல்ல நேரமோ என்னவோ அவனை நினச்ச மாதிரி அந்த போர் நடந்துருச்சு. இவனோ சக்ஸஸ் பண்ணிட்டானுங்க, வெற்றி அடைஞ்சிட்டானுங்க. உடனடியாக பிரிட்டன்ட்ட கூப்பிட்டு எங்களுக்கு இஸ்ரேலுங்கிற தேசத்தை கட்டியமைச்சு கொடுன்ட்டான். அதேமாரி பிரிட்டன் இஸ்ரேலுங்கிற ஒரு தேசத்தை கட்டியமைச்சு பெரும்பங்கு பிரிட்டனுடைய பங்கு தான் அதில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பாலஸ்தீனர்களுக்கு யூதர்கள் நாடு என அறிவித்தது. பாலஸ்தீனத்தில் வசித்த பாலஸ்தீனத்தில் வசித்த இஸ்ரேலுக்கு எழுபது சதவீதம், நல்லா பாருங்க, இருபத்தெட்டு சதவீதத்திலேருந்து பிரிட்டனால எழுபது சதவீதத்துக்கு வந்துட்டான். எழுபது சதவீதம் பேருக்கு யூதர் யூதர் நாடு, முப்பது சதவீத பேருக்கு அந்த அரேபிய நாடு, முப்பது சதவீத பேருக்கு ஜெருசலம். அப்போ ஹையா இவன் வந்துட்டான். கொஞ்சமாக இருந்தவன் எழுபதுக்கு வந்துட்டான், அவன் முப்பதுக்கு போயிட்டான். அடுத்த ஆள் ஜெருசலத்தில் இருந்தவன் முப்பதுக்கு போயிட்டான். அரேபியர்களை பின்னுக்கு தள்ளிட்டானுங்க. இதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இஸ்ரேல் மீது அரபு நாடுகள் எல்லாம், Iran, Egypt, Saudi Arabia, Britain எல்லாம் கூட்டு சேர்ந்து தாக்குறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த போர் வந்து ஒரு நாற்பது நாள் பக்கம் நடக்குது. ஆனால் இதே யூதர்கள் அமெரிக்கா துணை கொண்டு அவங்க எல்லாரையும் விரட்டி அடிச்சிட்டான். இல்லைன்னா அப்பயே அவனை ஒழிச்சு கட்டியிருப்பாங்க. அப்பயும் அமெரிக்கா சப்போர்ட்டு. அதுக்கு தான் அடிக்கடி சொல்கிறேன், அமெரிக்காவோடைய இராணுவ தளவாடங்கள் இருக்கிற ஒரு இடம் தானே தவிர அது இஸ்ரேலுங்கிற ஒரு நாடே கிடையாது. இராணுவ தளவாடங்கள் வச்சிருக்கிற நமக்கு யார் மேலேயும் பகைமை இல்லை, உண்மை அதுதான். இராணுவ தளவாடங்கள் வச்சிருக்கிற ஒரு இடம்தான். அவனுக்கு மனசுன்னு இருந்தா, மனசாட்சின்னு இருந்தா பெண்களை கொல்லுவானா? பெண்களை கொல்லுவானா? குழந்தைகளை கொல்லுவானா? ஐநா எவ்வளோ எச்சரிக்குது. அப்போ ஒரு அவன் தரிகட்ட மனிதன், மனசாட்சி இல்லாத மனிதன், எதுக்கும் கட்டுப்படாத காட்டு மிராண்டி, காட்டு மிராண்டி தான், அப்படிதான் சொல்லணும் அவனை. நெதன்யாகு காட்டு மிராண்டின்னு தான் சொல்லணும், புரியுதா?
இப்போ இவனுடைய கெட்ட நேரம் என்ன, ஈரான் மேலே கை வச்சுட்டான். அதே மாதிரியே பண்ணலாம், அது நடக்கலை. அது கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். ஸோ இவனை பற்றி முதல்ல பார்த்துக்கலாம். இப்போ இது விரட்டி அடிச்சிட்டானுங்க. இவனுங்க வந்து நாட்டை நல்லா கட்டமைச்சு ரெடி பண்ணிட்டான். எது, இஸ்ரேலை நல்லா கட்டமைச்சிட்டானுங்க. இஸ்ரேலை கட்டமைச்சிட்டு கல்வி, தொழில், விஞ்ஞானம் எல்லாத்துலேயும் இவன் முன்னுக்கு போயிட்டான். அரேபியர்கள் எல்லாம் அதே அடிமையாக இருந்து சொத்தியும் கொடுத்துட்டு சொத்தியும் கொடுத்துட்டு அடிமையாகவும் இருந்து சண்டையும் போட்டு பார்த்துட்டு அவங்களால ஜெயிக்க முடியல. ஏன்னா இவன் தான் இராணுவ பலத்தில் நம்பர் ஒன் அந்த காலத்திலே இருந்திருக்கான் பாருங்க. அப்போ இப்போ கேட்கவே வேண்டாம். ஒரே நேரத்தில் நூறு ஃப்ளைட்டை வச்சு ஈரானை தாக்குறான். ஒரே நேரத்தில் நூறு ஃப்ளைட்டை வச்சு ஈரானை தாக்குறான். அப்போது அவங்களால படிப்பறிவும் இல்லை, பணமும் இல்லை, ரொம்ப வறுமைக்கு கொடுமையான நிலைமைக்கு போயிட்டாங்க அரேபியர்கள். அதாவது கொத்தடிமைகள் மாரி இவனை வேலை வாங்கிக்கிறது இன்றைக்கும் அது நடந்துட்டு தான் இருக்குது. இஸ்ரேலுக்குள்ளே போனால் கேட்டில் என்ட்ரி போட்டு தான் போகணும் பாலஸ்தீனர்கள். அங்கே போய் தான் வந்து எல்லா வேலைக்கும் போகணும். உள்ள கேட்டில் என்ட்ரி போகணும், திரும்பி வெளியே வரும்போது என்ட்ரி போட்டு தான் வரணும். அப்படி தான் வச்சுருந்தான். ஸோ அந்த மாதிரி வந்து அரேபியர்கள் வந்து வேலை செஞ்சிட்டு இருக்கிற வேலை செய்கிற வேலை செய்கிற நிலைமைக்கு ஆளாயிட்டாங்க. இவன் பெரிய நிலைமைக்கு ஆளாயிட்டான். அதனால் அந்த காலத்திலேருந்தே இந்த வன்மம் இன்னைக்கு நேற்று இல்லை, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்தே ஆரம்பித்த வன்மம் இப்போ தான் வெடிச்சிருக்கு. அப்பையிலேருந்தே இந்த வன்மம், பாலஸ்தீனர்கள் வாழக்கூடாது, பாலஸ்தீனங்கிற நாடு இருக்கக்கூடாது, எல்லாம் எங்கள் பக்கம் வரணும்னு அது ஒரு காலம் நடக்காது. பூர்வக்குடி மக்கள் உனக்கு கொடுத்தான், இடம் கொடுத்ததுக்கு பாவமாடா, தெண்டமா அது சொல்லு பார்ப்போம். ஏ இடம் கொடுத்ததுக்கு பாவமா என்ன? அது யார் வேணாலும் இருக்கட்டுங்க, அது வந்து இஸ்லாமியராக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், இந்துவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் குற்றம் குற்றம் தானே. அந்த வேலையை நீ செய்யலாமா? ஸோ இப்போ வந்து என்னாச்சு, அதனுடைய பிரதிபலனை இப்போ தான் நெதன்யாகு அனுபவிக்கிறார். புரியுதா? உலகத்திலேயே யாரும் கிங்குன்னு இருக்க முடியாது. அப்போ சொல்லார் பாருங்க, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், நான் பங்கர் பூஸ்டர் பங்கர் பூஸ்டரை போட்டேன்ட்டாரு. பங்கர் பூஸ்டர் போட்டு என்ன பண்ணுறது? பங்கருக்குள்ள உள்ள இருக்கணுமே. அவன் இவன் இவர் ஒரு வாரம் முன்னாடி சொன்னவொடனே அவர் கிளப்பிட்டு போயிட்டார். என்ன, ஈரான் அதிபர் கிளப்பிட்டு போயிட்டார். அது எங்கே போச்சுன்னு இன்னைய வரைக்கும் தெரியல. அதனால உலகத்தில் வல்லவனுக்கு வல்லவன், அறிவாளிக்கு அறிவாளி எல்லாம் எல்லா இடத்துலையும் இருக்கான். இந்த நெதன்யாகு பாலஸ்தீனத்தை வென்ற மாதிரி ஈரானியும் அடித்து உடச்சி அவரையும் கொண்டு போய் கமேனியை கொண்டு போய் உள்ள தள்ளிடலான்னு பார்த்தா நேருக்கு மாறாக இப்போ நடந்துட்டு இருக்குது விஷயம். ஏன்னா எதுக்கு நம்ம வந்து இவனை பற்றி நம்ம சொல்கிறோன்னா, யூதர்களை பற்றி சொல்கிறோன்னா, இவன் ஒரு பத்து பேர் ஒரு நாட்டை இருந்தாலே போதும், அவன் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடுவான் அந்த நாட்டையே. புரியுதா? பெருமை பேசுறது, தற்பெருமை பேசுறது, தாம்பிகம் அடிக்கிறது, ஏமாத்த, இதான் எனக்கு அதை தெரியும். நம்மள நல்லா பேர் பார்க்குறீங்கள, கமிஷனர் தெரியும், ஒன்றை தெரியுமா? எனக்கு தெரியாது சார். அதே மாதிரி எல்லாரையும் தெரியும். அதே மாதிரி தாம் டாம்பிகம் டாம்பிகம் அடிக்கிறது, டாம்பிகமான ஆளுங்க, சுய தம்பட்டம், புரியுதா? அந்த இதில் தான் இவனை டெவலப் பண்ணது. மற்றவனை ஏளனமாக பார்க்கறது, அடிமைத்தனமாக பார்க்கறது, அந்த புத்தி யூதர்கள்ட்ட உண்டு. நீங்கள் நான் சொல்கிறேன்னு இல்லை, யாரை வேணாலும் கேளுங்க, அவங்களுக்கு அந்த புத்தி உண்டு. ஆனால் உலகெங்கும் பறந்து விரிஞ்சிருக்கா. மெயினான இடத்துல இவன் தான் இருப்பான். நாட்டினுடைய பொருளாதார புள்ளியில் இவன் தான் உட்காந்துருப்பான். அது அமெரிக்கா இருக்கட்டும், பிரிட்டன் இருக்கட்டும், அது வந்து துருக்கி இருக்கட்டும், எந்த நாடாக இருந்தாலும் அந்த இடத்துல இவன் தான் மெயினான முடிவெடுக்கிற இடத்துல இருப்பான். அதனால தான் அவனை அசைக்க முடியாமல் போகுது. ஆனால் பண்ணுறது பூரா அட்டுழியம், அராஜகம். அவன் என்ன நினைக்கிறானோ அதை பண்ணுவான். இந்த நாடு இருக்கக்கூடாதுன்னு நினச்சா நான் உடனே ஆரம்பிச்சிருவான். யாரா கேட்குறான்னா ஐநா ஒரு டம்மி பீஸ் ஆயிடுச்சு, அது கத்திக்கிட்டே தான் கிடக்குது. ஆனால் யார் அதை பற்றி அவன் கவலைப்படுறதே கிடையாது. அதான் சொல்கிறேனே, எல்லாத்தையும் அடிக்கிறான். ஒரு ஐம்பது வேனு ஐம்பது லாரி சாப்பாடு வந்தால் ஒரு லாரி சாப்பாடு உள்ளே அனுப்புகிறான். ஏன்னா பட்னி கிடந்து மக்கள் சாகணும். சரி, பட்னியே அந்த லைனில் நிற்கிறான், அதை போய் சுடுறான். அப்போ இவனோட ஒரு வன்மமான ஆளை பார்க்க முடியுமா? இவனை மனுஷங்கிற கேட்டகரியில் ஏற்றுக்க முடியுமா? முடியவே முடியாது. அதனால் இன்னும் கொஞ்ச நாளில் இவனுக்கான தண்டனைகள் நெருங்கி வந்துக்கிட்டே இருக்கு. புரியுதா? அதை நம் கண் கூட பார்க்க போகிறோம். சரி, ஓகே. அடுத்தது என்ன நிகழ்ச்சி நடக்குதுங்கிறத அடுத்த ப்ரோக்ராமில் உங்களுக்கு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.